Hi Rishi.
Hi sir.
ரவியை first time பார்க்கும்போதே எனக்கு டவுட் வந்துச்சு. இப்போ அது கிளாரிஃபை ஆயிடுச்சு. ப்ராப்ளத்தை நீ சால்வ் பண்ணிட்டு ரவி எதுக்கு முன்னாடி தள்ளுற?
அதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது சார்? 4 பேர் கை தட்டுவாங்க, உங்க காலேஜ் மேகசின்ல போட்டோ போடுவீங்க. நான் அதுக்காகலாம் இங்க வரல சார்.
அப்ப இங்க வேற எதுக்கு வந்த?
ஏன் தேவை சார்? நான் சாதிக்க வேண்டிய விஷயத்துக்கு உங்க காலேஜ் கொடுக்குற டிகிரிங்கிற சர்டிபிகேட் அவசியம் தேவை.
சரி, நீ என்ன சாதிக்கணும்னு நினைக்கிற?
ஆளணும்னு நினைக்கிறேன் சார்.
என்னது?
மொத்த உலகத்தையும் ஆளணும்னு நினைக்கிறேன் சார். இதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை ஆளணும்னா அலெக்சாண்டர் மாதிரி ஆளுங்க யுத்தத்தை பயன்படுத்தினாங்க. ஆனா இப்ப ஆளணும்னா யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை sir. Google, YouTube, WhatsApp, Facebook, Twitter, இதுதான் சார் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கு. இது மாதிரி ஏதாவது ஒரு சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சா போதும், இந்த உலகத்தை ஆளலாம்.
Life is a long race Rishi. அந்த ரேஸை நீ சின்னதாக்கி வேகமா ஓடணும்னு பாக்குற. Careful careful. சில நேரங்கள்ல அது உன்னை கீழே தள்ளிடலாம், இந்த உலகம் கூட உன்னை மறந்துடலாம்.
Long race. உங்களுக்கு மோஃப்ரா தெரியுமா சார்? மோஃப்ரா.
மோஃப்ரா யார் அவன்?
அப்ப உசைன் போல்ட்?
உசைன் போல்ட யாருக்கு தான் தெரியாது. 100 மீட்டர்ஸ் 200 மீட்டர்ஸ்னு வரிசையா ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்கியிருக்கான். He is a world champion.
Mo Farah கூட உசைன் போல்ட் மாதிரி வேர்ல்ட் சாம்பியன் தான் sir. Usain Bolt gold medal வாங்கின அதே ஒலிம்பிக்ஸ்ல மோஃப்ரா 2 கோல்டு மெடல்ஸ் வாங்கியிருக்காரு சார். ஆனா அது 100 மீட்டர்ஸோ 200 மீட்டர்ஸோ இல்ல, 5000 மீட்டர்ஸ்லயும் 10,000 மீட்டர்ஸ்லயும். ஆனா யாருக்கும் மோஃப்ராவை ஞாபகத்திலேயே இல்ல. ஜஸ்ட் 100 மீட்டர் ஓடின உசைன் போல்ட் மட்டும் தான் ஞாபகத்துல இருப்பான். வேகமா ஓடுறவனை மட்டுமே ஞாபகம் வச்சிட்டு இருக்கிற இந்த உலகத்துல நான் மட்டும் ஏன் சார் வேற மாதிரி யோசிக்க போறேன்? You're right sir. நான் வேகமா ஓடணும்னு தான் நினைக்கிறேன். And I don't want to stop. Anyways, thanks for your concern sir.